பிருகு முனிவரின் சோதனை மற்றும் லக்ஷ்மியின் கோபம். கலியுகம் தொடங்கிய போது உலகில் அநியாயங்கள் பெருகவே முனிவர்கள் காஷ்யப முனிவர் தலைமையில் ஒரு யாகம் தொடங்கினர். அந்த யாகத்தின் பலனை மும்மூர்த்திகளில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் சாந்தமானவருக்கு அளிக்க முடிவு செய்தனர். பிருகு முனிவர் மும்மூர்த்திகளை சோதிக்கச் சென்றார். வைகுண்டத்தில் திருமால் பிருகு முனிவரை கண்டுகொள்ளாமல் இருக்கவே முனிவர் கோபங்கொண்டு திருமாலின் மார்பில் எட்டி உதைத்தார். திருமால் சற்றும் கோபம் அடையாமல் முனிவரின் பாதத்தை தடவிக் கொடுத்தார். ஆனால் திருமாலின் மார்பில் நிரந்தரமாக வசிக்கும் லக்ஷ்மி தேவிக்கு இது பெரும் அவமானமாகப்பட்டது. திருமால் முனிவருக்கு தண்டனை வழங்க மறுக்கவே கோபம் கொண்ட லக்ஷ்மி தேவி வைகுண்டத்தை விட்டு பூவுலகிற்கு சென்று தவத்தில் ஆழ்ந்தாள். இரண்டாம் திருமால் பூவுலகில் சீனிவாசனாக அவதாரம். திருமாலும் தன் தேவியை தேடி பூவுலகைச் சுற்றி அலைந்து இறுதியில் வேங்கடமலையில் ஒரு புற்றின் அருகில் கண்மூடி அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பித்தார். அப்போது அவருக்கு பசி ஏற்பட்டது. லக்ஷ்மி தேவியின் நிலை கண்ட நாரதர் திருமாலின் பசியை போக்க ஒரு உபாயம் கூறினார். அதன்படி பிரம்மா பசுவாகவும் சிவன் கன்றாகவும் மாற லக்ஷ்மி தாயார் அவற்றின் எஜமானி போல் வேடமணிந்து அப்போது அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விற்றாள். மன்னனிடம் வாங்கிய பசு மேய்ச்சலுக்குச் செல்லும் போது திருமால் இருந்த புற்றுக்குச் சென்று பால் சொரிந்தது. இதை அறிந்த இடையன் கோடரியால் பசுவை அடிக்க முயன்றான். அந்த கோடரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. காயமடைந்த பெருமாள் அருகில் இருந்த வராக மூர்த்தியின் ஆசிரமத்தை அடைந்தார். மூன்றாம் வகுலாதேவியின் பாசம். ஆசிரமத்தில் இருந்த வகுலாதேவி முற்பிறவியில் கிருஷ்ணனின் அன்னை யசோதையாக பிறந்தவர். பெருமாளை தன் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு காயம் தீர மருந்திட்டு பசிபோக்க உணவளித்து சீனிவாசன், செல்வம் பொருந்தியவன் என்று பெயரிட்டு வளர்த்தாள். நான்காம் பத்மாவதி தாயாருடன் திருமணம். இதற்கிடையில் ஆகாயராஜன் என்ற மன்னன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்த போது பூமியில் புதைந்திருந்த பெட்டியில் தாமரை மலரில் படுத்திருந்த ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என்று பெயர் இருப்பதால் அக்குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டு வளர்த்தான். ராமாவதாரத்தின் போது இராமனை மணாளனாக அடைய தவம் செய்த வேதவதிதான் இப்பிறவியில் பத்மாவதியாக பிறந்திருந்தார். பின்னர் சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருமணம் இனிதே நடந்தது. இந்த திருமண செலவுகளுக்காக பெருமாள் குபேரனிடம் கடன் பெற்றதாக ஐதீகம். இந்த கடனை திருப்பிக் கொடுப்பதற்காகத்தான் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கை பயன்படுத்தப்படுகிறது என்றும் கலியுகம் முடியும் வரை இந்த கடனை அவர் அடைத்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. ஐந்தாம் திருமலையில் சிலாரூபமாக எழுந்தருளல். திருமணத்திற்கு பிறகு சீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமலையில் சிலாரூபமாக திருவுருவச் சிலையாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் விதமாக எழுந்தருளினார். இந்த வராக புராணத்தை அடிப்படையாக கொண்ட இந்த கதையே திருமலை திருப்பதியின் மூலக்கதையாகும்.
இன்றும் திருப்பதிக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் வராக சுவாமியை தரிசித்த பிறகே ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியை தரிசிக்கும் வழக்கம். பிருகு முனிவரின் சோதனை மற்றும் லக்ஷ்மியின் கோபம் கலியுகம் தொடங்கிய போது உலகில் அநியாயங்கள் பெருகவே முனிவர்கள் காஷ்யப முனிவர் தலைமையில் ஒரு யாகம் தொடங்கினர். அந்த யாகத்தின் பலனை மும்மூர்த்திகளில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் சாந்தமானவருக்கு அளிக்க முடிவு செய்தனர். பிருகு முனிவர் மும்மூர்த்திகளை சோதிக்கச் சென்றார். வைகுண்டத்தில் திருமால் பிருகு முனிவரை கண்டுகொள்ளாமல் இருக்கவே முனிவர் கோபங்கொண்டு திருமாலின் மார்பில் எட்டி உதைத்தார். திருமால் சற்றும் கோபம் அடையாமல் முனிவரின் பாதத்தை தடவிக் கொடுத்தார். ஆனால் திருமாலின் மார்பில் நிரந்தரமாக வசிக்கும் லக்ஷ்மி தேவிக்கு இது பெரும் அவமானமாகப்பட்டது. திருமால் முனிவருக்கு தண்டனை வழங்க மறுக்கவே கோபம் கொண்ட லக்ஷ்மி தேவி வைகுண்டத்தை விட்டு பூவுலகிற்கு சென்று தவத்தில் ஆழ்ந்தாள். இரண்டாம் திருமால் பூவுலகில் சீனிவாசனாக அவதாரம். திருமாலும் தன் தேவியை தேடி பூவுலகைச் சுற்றி அலைந்து.